Hasini என் கூட இருந்தா நான் லைஃப் மொத்தம் சந்தோஷம். நான் அந்த பொண்ணை லவ் பண்றேன்.
என் வாசல் உன் வா அடடா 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 என்னை.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்கு மட்டும் ஆட் பண்ணி இப்படி ரொம்ப சிம்பிளாக பெஸ்ட்டாக எப்படி நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த வீடியோல வந்து முடிஞ்சால் டீட்டெயில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாம வந்து பார்த்துங்க. அப்புறம் நீங்கள் வந்து பெஸ்ட்டாக வந்து சிம்பிளாக வந்து மேக் வந்து பண்ணி வந்து முடியும். ஓகேங்களா? கீழே பாருங்கள், இருங்க. அந்த ஆப் பார்த்தோன்னா இந்த ஆப்க்கான லிங்க் வேணால் என்னோட இன்ஸ்டாவோட பயோல இருக்குது. இந்த ஆப் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ரீட் வந்து பண்ண போகிறீங்க. அலைட் மோஷன் ஆப் இந்த இன்ஸ்டாவோட பயோல ஃபாலோ பட்டன் மேலே பாருங்க. கிளிக் பண்ணி ஆப் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்க, கிரீன் கலர் பசங்க எப்படி கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்து நீங்கள் வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க் மட்டும் நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் பார்த்தா வீடியோ வந்து ஸ்க்ரீனில் வந்து ஒரு கியூஆர் கோட் வந்து ஷோ ஆகும். அந்த கியூஆர் கோட் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னென்ன வந்து மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி இம்போர்ட் வந்து பண்ண சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டுருப்பாங்க. அப்படி இம்போர்ட் ப்ராஜெக்ட் சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து பார்த்து வந்து ப்ராஜெக்ட் வந்து ஒன்ஸ் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. இம்போர்ட் வந்து பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து கீழே வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும், சம் ரெக்டாங்கிள்கான லேயர்லாம் இருக்கும். இதில் பார்த்தா வந்து உங்களுக்கு வந்து ஒரு டூ பிக்குக்கான குரூப் லேயர் இருக்கா. நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனால் இங்கே ஒரு பிக்குக்கான குரூப் லேயர், நெக்ஸ்ட் இங்கே ஒரு பிக்குக்கான குரூப் லேயர், நெக்ஸ்ட் லாஸ்ட்டில் பார்த்தா ஒரு த்ரீ பிக்குக்கான குரூப் லேயர் இருக்கும். இந்த இப்போ நான் செலக்ட் பண்ணி சொன்ன பாருங்கள், இங்கே இருக்கிற எல்லா குரூப் லேயர்லையுமே இப்போ நான் வந்து ஒன்ஸ் ஒரு லேயரில் சொல்கிறேன், சேம் ஸ்டெப்பு மற்ற லேயர் இருக்கிற எல்லா லேயரையும் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? அதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போறீங்களா. ஃபஸ்ட்டு ஒரு குரூப் ஒரு பிக்கான குரூப் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ண கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ண உள்ள பார்த்தா சர்க்கிள்கான லேயர் இருக்குங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பாருங்க, ரைட் சைடு டவுன்லோட் ப்ளஸ் ஐமா சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. மீடியா வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்கள். எந்த ஃபோல்டர் வந்து இமேஜ் வந்து லோட் பண்ணி வச்சிருக்கலாம் ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்க. சூஸ் வந்து பண்ணிட்டு அங்கே ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி இங்கே மேலே பாருங்க, ரைட் சைடு டாப்ல ஒரு ப்ளஸ் ஐமா சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் பிக் வந்து இமேஜ் ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பிக் வந்து சர்க்கிள் கீழே ஸ்க்ரோல் பண்ணி தான் சர்க்கிள் வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த எண்ட் வரையும் ஸ்க்ரோல் பண்ணி போயிட்டு அந்த இமேஜ் இங்கே ஸ்மாலாக கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இமேஜ் கிளிக் பண்ணிட்டு கீழே பாருங்க, லெஃப்ட் சைட் டவுனில் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. இல்லை பார்த்தா தேர்ட் ஒன் ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த ஸ்கேல் வந்து லெஃப்ட் சைடில் வந்து பண்ணால் வந்து பேக்கில் வந்து போயிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இங்கே பாருங்க, எஃபெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. ஆட் எஃபெக்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி மேலே சர்ச் ஆகி பாருங்க, ரைட் சைட் டாப்பில் கிளிக் பண்ணிட்டு டிஐஎல்இஎஸ்ன்னு சர்ச் பண்ணால் ஒரு டாப் வந்து ரிசல்ட் வரும் பாருங்க. அதை கிளிக் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் ஆட் பண்ணிட்டு அதில் பார்த்தா மிரர் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி எனேபிள் வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி வந்து செட் ஆகும். இதில் பார்த்தா சம் நெக்ஸ்ட்டு இருக்கிற பிக் வந்து அதே மாதிரி பிக் ஆட் பண்ணால் பெருசாக வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? ஸ்டார்டிங் வந்துருங்க. நெக்ஸ்ட்டு ப்ளஸ் அண்ட் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இந்த சேம் இப்போ அங்கே ஆட் பண்ணி சர்க்கிள் அந்த பிக் ஆட் பண்ணிட்டு மேலே த்ரீ செலக்ட் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கமிஷன் கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த பிளண்டிங் ஒப்பாசி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி பிளண்டிங் வந்து ஒரு தேர்ட்டின்னு நினைக்கிறேன். ஓகே, ரொம்ப சம் தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து செட் வந்து பண்ணுங்க. நெக்ஸ்ட் லாஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிட்டு அந்த இமேஜை கிளிக் பண்ணி இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்க. நெக்ஸ்ட் அந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துனாங்க. கரெக்டாக கீழே ஒரு ரெக்டாங்கிளுக்கான ஒரு லேயர் இருக்கும். அந்த ரெக்டாங்கிளுக்கு பேக்கில் நினைக்கிறேன். ஆமாம், பேக்கில் வந்து செட் பண்ணுங்கள்.
லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து எடுத்து வந்துட்டு இது மாதிரி பேக்கில் செட் பண்ணால் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அவ்வளோதான். பிக்குக்கான குரூப் லேயர் அந்த மாதிரி அந்த அந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி ரீப்ளேஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த இமேஜ்னு சொல்லிட்டு க்ரீன் கலரில் சம் லேயர் இருக்கும் பாருங்க, அங்கங்கே இருக்கும் அங்கங்கே இருக்கும் ஒரு சில இடத்துல வந்து கண்டினியூஸாக லைனாகவும் இருக்கும். ஓகேங்களா? இங்கே இருக்கிற எல்லா லேயரும் எப்படி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதுன்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஃபுல்லாக பேக் வாங்க, க்ளோஸ் பண்ணிடுங்க. ப்ராஜெக்ட் க்ளோஸ் பண்ணி பேக் வந்துருங்க. கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தா சம் ரேஷியோ பார்த்தா ஃபோர் ரேஷியோ தேர்டாக இருக்கும், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கீழே பாருங்கள், ரைட் சைடு டவுன் ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணுங்கள். மீடியம் செலக்ட் பண்ணுங்கள். ஒன்ஸ் ஒரு பிக்கு வந்து சூஸ் பண்ணுங்கள். எல்லாம் சூஸ் பண்ணிவிட்டு பிக்கு வந்து ஃபில் ஆயிடுச்சுன்னா ஓகே. ஒன்ஸ் ஃபில் ஆகலனா இது மாதிரி அவுட்டில் வந்து பிளாக் வந்து இருக்கும். அந்த பிளாக் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜில் அதை சூஸ் பண்ணிவிட்டு இங்கே மேலே பாருங்கள், ரைட் சைடு அப்படியே ஒரு த்ரீ ஆட் போட்டு சர்க்கிள் கிளிக் பண்ணுங்கள். ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சேம் மாதிரி ரைட் சைடு டாப்பில் அந்த ஏரோ பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் தேர்ட் ஒன்னா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்ஜி சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் பட்டன் வந்து கிளிக் வந்து கொடுங்க. ஓகேங்களா? கிளிக் வந்து கொடுத்தா எக்ஸ்போர்ட் வந்து ஆகிட்டு சேவ் ஆப்ஷன் வந்து கேட்கும். கிளிக் பண்ணி இமேஜ் வந்து சேவ் வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் இதே மாதிரி இங்கே ஆட் பண்ண போகிற பிக்குங்களை இதே மாதிரி கிராப் பண்ணி கிராப் பண்ணி ஒன்ஸ் ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? ஆட் பண்ணி சேவ் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த ப்ராஜெக்ட் வந்து டேட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண புக் இம்போர்ட் பண்ணல எடிட் பண்ணிருந்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. அப்புறம் வந்து பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு எங்கே வந்து இமேஜுக்கான லேயர் இருக்கோ அங்கே வந்து போயிடுங்க. ஓகேங்களா? போயிட்டு இமேஜ் லேயரை சூஸ் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், கலர் அண்ட் ஃபில்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேமாக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மேலே லெஃப்ட் சைடு அப்படியே ஃபோல்டர் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஃபோ alight motion folder வந்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் நீங்கள் ஆட் கிராப் பண்ண பிக் லோடாக இருக்கும். ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு அதில் எந்த பிக் ஆட் பண்ணாலும் அந்த பிக் வந்து சூஸ் பண்ணிவிட்டு இங்கே மேலே பாருங்கள், ரைட் டாப் ரைட் சைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் ஆகிமா சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் உங்களுக்கு இது மாதிரி வந்து பிக்கு வந்து இது மாதிரி வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த பிக் வந்து கிளிக் பண்ணி சென்டர் பண்ணி வந்து செட் பண்ணிங்க. ஓகேங்களா? சிம்பிள் தான். இமேஜ் லேயர் கிளிக் பண்ணிட்டு மூணு வந்து போக வந்து கூடாது. ஓகேங்களா? நீங்கள் வந்து இமேஜை கிளிக் பண்ணி உங்கள் ஃபிங்கர்லேயே வந்து நீங்கள் வந்து வீடியோ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அது மாதிரி சென்டர் போய்ட்டு கரெக்டாக இமேஜ் வந்து சென்டர் ஆகிற மாதிரி அலைன் பண்ணி செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா க்ரீன் கலர் அதே சேம் ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடைச்சிரும். நெக்ஸ்ட் மேலே பாருங்க, ஒரு ரெக்டாங்கிள் லேயர் கண்ணாக்கான வந்து இந்த இடத்துல ஆஃப்ல இருக்கும் பாருங்க. இந்த இடத்துல அது வந்து கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்க. ஆன் வந்து பண்ணிவிட்டு இங்கே மேலே பாருங்க, ரெஸ்ட் டாப்ல ஒரு செட்டிங் லெஃப்ட் பட்டன் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணி வீடியோ ஆப்ஷன் செலக்ட் செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிந்தால் சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்போ நான் போகிற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி சூப்பரான ஒரு பெஸ்ட்டான வீடியோ நான் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks வாட்சிங். டாடா பாய்.